வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பாடம் ரெண்டு வயசு குழந்தைக்கு ஃப்ராக்கு எப்படி கட் பண்ணுறது ஈஸி மெத்தடில் இந்த மாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து கர்வ் மாதிரி கட்டிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். வச்சுட்டு மேலே வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு இது வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். மடிச்சிட்டு இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோல்டிங் வந்து குழந்தையோட ஷோல்டர்லேருந்து இடுப்போட இறக்கம் ஏழு, நான் eight eight seven and half eight inches half inches வந்து ஸ்டிச்சிங்க்கு ஸ்கர்ட்டு ஸ்டிச்சிங்க்கு எப்போவுமே ஒரு ஆஃப் இன்ச்சஸ் விடுங்க குழந்தைங்க ஃப்ராக்குக்கு. நெக்கோட இறக்கம் டூ இன்ச்சஸ், ஒன்றரை வயசு மேலே ரெண்டு வயசுக்குள்ள. இந்த சைடு வந்து டூ இன்ச்சஸ். இது மொத்தமே நீங்கள் சிக்ஸ் இன்ச்சஸ் வச்சுக்கணும் குழந்தைக்கு. இங்கே சிக்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன். அப் ஷோல்டர் வந்து டூ அண்ட் ஆஃபு, இது டூ அண்ட் ஆஃப். ஹாமுல் இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ். இது இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. இதில் செஸ்ட் ரவுண்டு நான் எயிட் இன்ச்சஸ் வைக்கிறேன். இங்கே வருது வளைவு போட்டு நம்ம இதை இப்படி க கட் பண்ணிடுறோம். இது வந்து மேல் பாடி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். மேல் பாடி ரெடி பண்ணிட்டோம். இப்போ கீழே ஸ்கர்ட்க்கு வந்து ஸ்கர்ட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கொஞ்சம் நல்லா கவனமாக பாருங்கள், ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு. குழந்தையோட ஹிப்பில் இருந்து இறக்கம், குழந்தையோட ஹிப்புலேருந்து இறக்கம் வந்து நம்ம ஒரு லெவன் இன்ச்சஸ் வச்சுக்கோங்களேன். இதில் வந்து டுவெல் இன்ச்சஸ் வந்து ஒன் இன்ச்சஸ் வந்து ஃபோல்டிங்க்கு வைக்கிறேன். இந்த லைன் வந்து ஃபஸ்ட்டு இப்படி ஒரு கர்வ் பண்ணிக்கோங்க. இப்படி கர்வ் பண்ணி இந்த இப்படியே வந்து இங்கே வருது இல்லைங்களா, இங்கே இருந்து இந்த ஹைட்டுக்கு வரணும். இந்த ஹைட்டுக்கு இந்த கர்வ் இப்படி வந்துடுது. இது இது வளைவாக நம்ம வெட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே நெக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் கர்வ் மாதிரி வளைஞ்சி வளைஞ்சி வெட்டுறேன். நீங்கள் ட்ரா பண்ணிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி வளைவு வந்து வெட்டலாம்.
நான் இதை ஃபுல்லாக வெட்டிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ இந்த பாடி வரைக்கும் நம்ம கட் பண்ணிட்டோம். இதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம கர்வ் பண்ணணும். கர்வ் கர்வ் வளைவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டுக்கு இங்கேருந்து இப்படியே கர்வ் பண்ணி இங்கே கொண்டு வந்து சேர்க்கணும். நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக அருமையாக ரெண்டு வயசு குழந்தையோட ஃப்ராக் ரெடி ஆகிடுத்தோம். இந்த கர்வ் கிட்ட நீங்கள் வந்து அழகாக வந்து லேஸ் வச்சு தைக்கலாம். இந்த நெக்கு கிட்ட பார்டர் ஏதாவது கொடுக்கலாம், லேஸே கொடுங்க. ஆமுல்ல ரெண்டு ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு ரெண்டு மடிப்பு மடித்து அங்கேயுமே லேஸ் கொடுக்கலாம். நெக்கு கிட்டேயும் நீங்கள் வந்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஒரு மடிப்பு மடித்து தைச்சிட்டு ஹிப்பு கிட்ட எந்த இடத்துல வந்து நீங்கள் பட்டன் ஃபேன்சி பட்டன் வைக்கலாம். ஃப்ரில்ஸ் வேணும்னா கூட நீங்கள் வந்து இந்த ஃப்ராக்கில் வந்து கீழே வந்து ஃப்ரில்ஸ் வச்சுக்கலாம். சூப்பர்னா அருமையாக இந்த ஃப்ராக் பேபி ஃப்ராக் ரெடியாக எடுத்தோம். உங்களுக்கு இந்த கட்டிங் ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். ஒரே கட்டிங்கில் வந்து எவ்வளோ அழகாக நம்ம ஃப்ராக் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன், பேக்கில் வந்து கீழே வந்து லோவாக வரும். அதே மாதிரி பாடி ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரில் வச்சுருக்கேன். அதே ஃப்ராக்கை தான் நான் ஃப்ரில்லு கேதரிங் கொடுத்து ஃபோல்டு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, இவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வரும்போது நம்ம கையாலே நம்ம கிளாத் வாங்கி ஒரு மீட்டர் கிளாத் வாங்கி இந்த மாதிரி அழகாக ஸோ ஃப்ராக்கை வந்து ஈஸியான கட்டிங்கில் ஸ்டிச் பண்ணி ஃபேன்சி பட்டன் வச்சு லேஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கலாம். இது டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கறது வந்து ரிச் லுக்கை கொடுக்கும். வாங்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம கையிலே நம்ம வந்து தயாரித்து கொடுக்கும்போது அதை விட டபுள் சந்தோஷம் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.